பரேலவிகள்னா யாரு? அவங்க நம்மளை பார்த்து பரேலவிங்கிறாங்களே, நமக்கும் பரேலவிகளுக்கும் என்ன வித்தியாசம்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இந்த பரேலவிகள் அப்படிங்கிறது வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கு சொல்லுது. அங்கே சுன்ன ஜமாத்துகளையும் வஹாபிகளையும் தரம் பிரிப்பதற்கு ரெண்டு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க, தேவபந்திகள், பரேலவிகள். தேவபந்திகள்னு சொன்னால் வஹாபிகள்னு அர்த்தம், பரேலவிகள்னு சொன்னால் சுன்ன ஜமாத்துன்னு அர்த்தம். இது வடநாட்டில் இருக்கக்கூடிய வார்த்தை பிரயோகம், இங்கே அது கிடையாது. ஆனாலும் சில வஹாபிகள் நம்ம மேலே சுன்ன ஜமாத் பிடிப்பா இருந்தாலும் வைங்களேன், இவங்கெல்லாம் பெரேலவிகள் பெரேலவிகள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அந்த பரேலவிகள்னு வார்த்தை அங்கே வந்துச்சு வடநாட்டில்? தேவபந்திகள்ங்கிறது என்னன்னு தெரியும். தேவபந்தியுடைய அக்கீதா இன்னைக்கெல்லாம் மௌலிது கூடாது அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் வெப்சைட்லாம் உங்களை பத்துவாலாம் நீங்கள் பார்க்கலாம். அவங்க வந்து வஹாபிகள், அதனால தேவபந்திகள் பிரச்சனை இல்லை. பெரேல்விகள்னு சொன்னால் பெரேல்விங்கிற ஊரை சார்ந்தவங்க தான் அகமது ரிலா கான் ஹசரத்து. அவங்க சுன்ன ஜமாத்துக்காக வேண்டி பாடுபட்டவங்க உயிர் மூச்சாக. ஆகவே தான் அவர்களை சார்ந்தவர்கள் என்று காட்டுவதற்கு பரேலவிகள். ஏன் அவங்க ஊர் பரேலவி தானே, அதனால பரேலவின்னாங்க. இங்கேயாப்பா எங்களை சொல்லுங்க. இப்படிதான் ஒரு வஹாபி என்ன வந்து பரேலவியா அப்படின்னு என்ன கேட்டார். நான் வந்து நாகூரி அப்படின்னேன். என்னங்க நாகூரிங்க? ஆமாப்பா, பரேலவிங்கிறது வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊர், அந்த ஊரை சார்ந்த வண்டி என்ன நீ சொல்றதை விட தமிழ்நாட்டிலே புனிதமாக இருக்கக்கூடிய நாகூரை சார்ந்த வண்டி சொல்லு நாகூரி அப்படின்னு நான் சொன்னேன். அது இதாங்க நோக்கம். அது
வலிமா.